மாவட்டம் Melur தாலுக்கா நாயக்கர்பட்டி, அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களை உள்ளடக்கி மத்திய அரசு ஐயாயிரம் ஏக்கரில் கனிம வளங்கள் துறை டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்பகுதியை கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு பல்லுயிர் பாதுகாப்பு மேம்பாட்டு பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் சட்டவிரோதமாக இந்த ஒப்பந்தத்தை பேரழிவை ஏற்படுத்துகிற வேதாந்தா நிறுவனத்திற்கு அனுமதி அளித்திருக்கிறது. இதனை ஏற்க மாட்டோம். இந்த திட்டம் மூலம் ஒட்டுமொத்தமாக இந்த பகுதியில் இருக்கிற உயிரினங்கள் அழியும், இயற்கை வளங்கள் அழிக்கப்படும், மரங்கள் அழிக்கப்படும், அங்கே இருக்கிற வரலாற்று சின்னங்கள், ஆன்மீக தலங்கள் அழிக்கப்படுகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதன் மூலம் மத்திய அரசு தொடர்ந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இந்த திட்டத்தை வேதாந்திராவுக்கு வழங்கியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கான அனுமதியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லையேல் அப்பகுதி மக்களை ஒன்றிணைத்து தீவிரமான போராட்டத்தில் களமிறங்க நேரிடும் என நான் எச்சரிக்கிறேன். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த பல ஆண்டு காலமாக நமது காவிரி டெல்டா மாவட்டங்களில் வடிநில பகுதிகளில் இருக்கிற பாமணியாறு, கோரையாறு, சாலுவனாறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகள் தூர்வாரப்படாமல், மேம்படுத்தப்படாமல் ஒட்டுமொத்தமாக பெய்கிற மழைநீர் விளைநிலங்களில் சூழ்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பயிர்கள் நீரால் சூழப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாக நீரில் மூழ்கியுள்ளது. பல்வேறு நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் குறுகிய கால பயிரை சாகுபடி செய்து கிடைத்த நீரை பயன்படுத்தி அறுவடை செய்து விடலாம் என்று எண்ணியவர்களுக்கு பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்கள் நீரில் மூழ்கி கிடக்கிறது. இவை அனைத்துக்குமே ஆறுகள், குளங்கள், வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் இந்த சிறு மழை பெய்தால் கூட பெரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. மத்திய அரசு வெண் காவிரி வெண்ணாறு முக கடல் முகத்துவார ஆறுகள் மறுசீரமைப்பு பணிக்கு முதல் கட்ட நிதி விடுவிக்கப்பட்டு அரிச்சந்திரா, அடப்பாறு, பாண்டவையாறு போன்ற ஆறுகள் தூர்வாரப்பட்டு சீரமைக்கப்பட்டது. அதே நேரத்தில் கோரையாறு, முல்லையாறு, பாமணியாறு, சாலுவனாறு, உள்ளே பாண்டியாறு உள்ளிட்ட பல்வேறு நதிகள் தூர்வாரப்படாமல் புதர்மண்டி வெள்ளம் போல் மழை பெய்து இருக்கிற இந்த நீர் சூழ்ந்து நிற்பது வேதனை அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளை விரைந்து பார்வையிட்டு வெள்ள நீர் வடிவதற்கான அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு இந்த பகுதியில் இருக்க ஆறு வாய்க்கால்களை தூர்வாருவதற்கு மத்திய அரசு காலங்கடத்தாமல் உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும். அதற்கான அவசரகால நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். பயிர் காப்பீடு செய்தவர்களுக்கு இதுவரையிலும் இழப்பீடு வழங்கப்படவில்லை. நடப்பாண்டு காப்பீட்டுக்கான பிரீமிய தொகையை பெற்றுக் கொடுக்க எடுக்கிற முயற்சியை தமிழ்நாடு அரசு பயிர்கள் பாதிக்கிற போது உரிய இழப்பீடை உரிய காலத்தில் பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கடந்த குருவை இழந்த விவசாயிகள் காப்பீடு செய்து விதைப்ப விதைத்து வீணாகி போன அந்த விளைநிலங்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் இழப்பீடாக வழங்க அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஒரு ஐம்பது சதவீத விவசாயிகளுக்கு வழங்கியிருக்கிறார்களே தவிர மீதம் இருக்கிற விவசாயிகளுக்கு இதுவரையிலும் வழங்கப்படவில்லை. உடனடியாக அதனை விரைந்து வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.